நம்ம
சொல்லிச்சு தம்பி.
நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற? வேற எடுத்துருவான்.
அது என்ன பண்ணாரு பண்ணி அவர்கிட்ட கை கொடுத்த
இல்ல பாராட்ட
அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது, தெரியாம பேசிட்டு இருக்காரு. பேசி பாருங்க.
நேரம் அவனுக்கு சரியில்லையா உனக்கு சரியில்லையான்னு தெரியல.
இவனை ஏதாவது நான் சொன்னேன்னா நான் பாட்டுல செவனேந்தே இருக்கேன்.
சரி, இப்ப மரம் சொன்னேன்.
ஆமா
இப்ப வீட்டுல ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம்.
ஆமா
ஒருவேளை ஆடு மாடு கண்ணு போட்டா இளங்கொடிங்கிற நச்சு கொடி, இளங்கொடிங்கிற
ஆமா, நச்சு கொடி
இது எந்த மரத்தை கட்டி விடணும்?
இல்ல ஆரம்பத்துல கட்டலாம், இன்னொரு மரம் இருக்கு அதுலயும் கட்டலாம்.
எந்த இன்னொரு மரம்
இருக்கு சொல்லுவோம்ல.
நான் என்ன மரம் எது என்ன மரம்னு கேட்டேன்.
அந்த மரம் என்ன மரம்னா ஆலமரம் சொன்னீங்க. பாலமரம்.
சரியா? அப்படி இல்லை, ஆலமரத்தை தவிர எந்த மரத்தையும் கட்டக்கூடாது.
அதான் சரியா இருக்கான்னு செக்அப் பண்ணிட்டு உங்களை
ஆலமரத்தை தவிர எந்த மரத்திலையும் ஏன் தெரியுமா?
கட்டப்படாது.
கணக்கு இருக்கு.
ஆமா,
ஆளு வேணும் பல்லு.
பல்லுக்கு உறுதி,
அப்புறம்
அதுக்கடுத்து கோல்கட்டு நல்லா இருக்கும்.
ஆளு வேணும் பல்லு குருதி.
ஆமா,
நாலு ரெண்டும்
4 2 6.
நான் கணக்கடா இருக்கிறேன்.
நீங்க கேட்டதுக்கு தான் யாக்கா சிரிக்கிறீங்க?
இடம் நமக்கு சொந்தமான இடம் வேலிமலை சாரல்.
ஆமா,
வேலி என்றால் யாரும் யாகத்தை செய்யறது நீயா நானா?
யாகம் நீங்க.
நான் தானே செய்யறேன்.
ஆமா, எனக்கு தான் சொன்னோம்.
அப்ப யாரும் சொன்னா இடத்துக்கு என்ன பேர்? வேலிமலை சாரல்.
ஆமா, யாகம் நீங்க.
வேலி என்றால் யாகம், யாகத்தை செய்யறது நானு. அப்ப வேலிமலை சாரல் எனக்கு தான் சொன்னா?
இது எப்படிங்க? ஒரு மனுஷன் வீடு கட்டினாரு, வீடு கட்டினவரு என்ன வாடகை கேட்கிறாரு, வச்சுட்டு அவர் கோயம்புத்தூர் போயிட்டாரு.
சரி சரி,
போன வாக்குல அவர் அட்டாக்குல செத்து போட்டாரு. நீங்க ஏன் பாக்குறீங்க?
வீட்டை கட்டி அவரோட வாடகை விட்டு அவரு
வண்டியா போட்டாரு. அப்ப இந்த இடம் யாருக்கு சொன்னா? அக்கா நீங்க சொல்லுங்க. அந்த மாக்கா அமுதாக்கா யாருங்க சொன்னா?
வீட்டை அவர் கேட்டா வீட்டை அவர் கட்டி
எப்படின்னு கேட்கிறேன். ஐயா வாடகை விட்டு பெயிண்ட் அடிச்சு பூட்டி வைக்கிறது நான் தான்.
ஆதாரம் இடத்துல இருக்கு, நான் வச்சிருக்கேன்.
நானும் வச்சிருக்கேன்.
இந்த இடத்துக்கு உண்டான அத்தனையும் நான் வச்சிருக்கேன்.
நானும் இந்த இடத்துக்குள்ள அத்தனையும் நான் வச்சிருக்கேன்.
ஆதாரத்தை நான் காமிப்பேன்.
நான் அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன்.
அதான் சொல்றேன், ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன்னு,
அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன்.
ஆதாரத்தை நான் காமிப்பேன்னு.
அத்தாச்சியை நான் காமிப்பேன்.
அத்தாச்சி டேய், ஆதாரத்தை நான் வச்சிருக்கேங்க.
அத்தாச்சியே நான் வச்சிருக்கேன்.
அத்தாட்சியத்தான் வச்சிருக்கியா?
அம்மா
ஏய், நியாயமா அது? ஆதாரத்தை நான் வச்சிருக்கேங்கிறேன், அத்தாட்சி நீ வச்சிருக்கீங்கிறியே.
அம்மா,
எந்த அத்தாட்சி? அண்ணன் முன்னாடி அத்தாட்சியா வர?
அட அந்த அத்தாச்சி இல்லாத இந்த இடத்துக்குள்ள அத்தாச்சி.
இல்ல, இடத்துக்குள்ள அத்தாட்சி வச்சிருப்ப, அண்ணன் முன்னாடி அத்தாட்சியும் வச்சிருப்ப.
அம்மா இருக்கணும்.
ஆமா. ஏய், அண்ணன் முன்னாடி அத்தாட்சி தாய்க்கு சமம்டா.
நானும் தாயா கிடத்தே வச்சிருக்கேன்.
இவ்வளவு பெருமை, இவ்வளவு வர்மம் இருக்காது. அதனால அவங்க சொல்லுவாங்க, நீர் இன்றி அமையாத உலகடாங்க.
அம்மா
இப்ப ஒரு சின்ன சந்தேகம்,
நல்லா கேளுங்க.
காவேரி எங்க ஓடுது?
காவேரி எங்கே ஓடுனா பார்த்தீங்கன்னா திருச்சியில ஓடுது.
சொல்றேன், காவேரி எங்க ஓடுது?
திருச்சியில.
தாமிரபரணி எங்க ஓடுது?
தாமிரபரணி வந்து தங்கராசு மைய லோகோன்னு ஓடிட்டு.
காவேரி எங்க ஓடுதுன்னு சரியா சொன்னேன், திருச்சி.
ஆமா,
தாமிரபரணி எங்க ஓடுதுன்னா எங்க ஓடுது?
அங்கே தாங்க ஓடுன்னு எனக்கு தெரியாதா? அவங்க வந்து லவ் பண்ணாங்க.
யாரு?
தங்கராசு மைய லோகு அந்த
நான் தங்கராசன் லோகம் அதெல்லாம் கேட்டேன். தாமிரபரணி என்ற ஆறு நதி எங்க ஓடுதுன்னு கேட்டேன்.
இந்த தாமிரபரணி அங்கே தெரியல, ஏன் ஆப்ரேட் வந்தேன்னு கேட்டேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடு பார்த்துக்கிட்ட ஓடுதான்.
திருநெல்வேலி ஓடுது. அப்ப எங்க ஓடுது தாமிரபரணி? திருநெல்வேலி.
திருநெல்வேலியில் ஓடு.
இல்லையா? கூவம் ஓடுவது
சென்னையில்.
சிறுவாணி ஓடுவது,
சிறுவாணி வந்து கோயம்புத்தூர்,
வைகை ஓடுவது.
வைகை வந்து மதுரை.
என்ன சொன்ன?
படிச்சிருக்கேன்.
ஒரு நதி எங்கு உருவாகுதோ எங்க போய் சேரணும்?
கடவுள போய்
குடகமாமலையிலே உருவாகி காவேரி பூம்பட்டணத்தில் சங்கமமாகும். 804 கிலோமீட்டர் தொலைவு கொண்டது காவேரி.
உண்மை.
உருவாகி கிடக்குதா?
ஆமா,
இந்த வைகை எங்க உருவாகுது தெரியுமா?
எங்கே உருவாகுது? கடல்ல உருவாகுது.
காவேரி உருவாக, வைகை உருவாகுது இல்ல, வைகை உருவாகி கடல்ல போய் சேருதா?
ஆமா. இல்ல,
சேரல. ஏன்?
அன்னைக்குன்னு எங்க அப்பத்தா செத்து போட்டா நான் பார்க்கல.
இந்த கதைக்கும் உங்க அப்பா தான் என்னடா சம்பந்தம்?
ஏ பொய் சொல்லக்கூடாது எனக்கா? எத்தனை பேர் வரிய பற்றி நானா பார்க்குறேன், பாவம். அதெல்லாம்
பாவத்துக்கு அதுக்கு என்ன
ரைட்டு ரைட்டு.
சரி,
வைகை வந்து ஏன் கடல்ல போய் சேரலங்கிறீங்க?
இது என்ன மாவட்டம்?
இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தான் இருக்கும்.
ஏய்,
திருச்சி மாவட்டம்.
அந்த உடனே நோட்டு பத்திரிக்கை படிச்சு
திருச்சி மாவட்டம் தானே? திருச்சி மாவட்டம்.
எப்படி நம்ம கேட்கிற?
டெய்லியும் ஒரு நோட்டீஸ் பார்க்குறோம், ஞாபகம் இருக்குமா?
பொறுமையா பாரு, உன்னையெல்லாம் போறாங்க பாரு. நாடகத்துல
என்ன வேற ஆள் இல்லை.
ஆள் இல்லாத போடுவேன்.
நான் பார்த்தா 1000 ரூபாய் கிடைக்கிறாங்க.
வாங்கிக்குவேன் வாங்கிக்குவேன் வாங்கிக்குவேன். அப்ப இது நாடகத்துக்கு திருச்சி மாவட்டம்.
ஆமா,
திருச்சிக்கு பெருமை எக்கச்சக்கமா இருக்கு.
நிறைய
ஒண்ணு இல்ல இரண்டு இல்ல இல்லையா?
ஏன்னா திருச்சியை பத்தி பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம்.
அரங்கநாதன், அரங்கநாதன் திருமணம், அதை விட சிறப்பு மலைக்கோட்டை.
திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில்,
என்ன என்ன பிள்ளையாரு
உச்சி பிள்ளையார் கோயில்
இருக்கடா. இப்ப நீ எந்த மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம்.
சபாஸ். நான் எந்த மாவட்டம் தெரியுமா?
நீங்க புதுக்கோட்டை மாவட்டம்.
நான் புதுக்கோட்டை, நீ ராமநாதபுரம். சேர்ந்திருக்க திருச்சி.
ஆமா,
மக்கள் அமைதியாக நல்லா கவனிச்சுட்டு இருக்காங்க.
உண்மையிலே நான் சும்மா இருக்கக்கூடாது பண்ணிட்டாங்க.
சரி, நீ எந்த மாவட்டம் சொன்ன?
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ஆமா, பேர்
இன்னொரு பேர் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்க.
ஆமா,
திரி சிர பள்ளி.
ஆமா,
திரினா மூணு, மூணு தலை உள்ள சிரசை அறுத்ததனால் திரு சிரம் பள்ளி காணப்பட்டுள்ள திருச்சிராப்பள்ளி.
ஆமா,
சரியா? புதுக்கோட்டை கலசமங்கலம் மருவி புதுக்கோட்டை.
ஆமா, உண்மை.
சரியா? ராமநாதபுரம், ராமன் சிவனுடைய நாமத்தை சொன்னதனால் ராமநாதபுரம்.
ஆமா ஆமா.
அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேர்?
முகவை.
என்ன பேரு?
முகவையின் பேர்.
முகவைன்னு பேர் வர்றதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க?
ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருந்தாங்க.
ஏய் டேய் டேய் டேய்
அது எதுக்கு அது சொல்லும்னே சிரிக்க அவர் அப்புறம் என்ன தவறா நினைக்க மாட்டாப்லையா? ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருந்தாங்க.
டீயை சுட குடிச்சிட்டாங்களா பாரு, அப்படி கலக்குது.
டீயை சூடா பிடிச்சாங்க.
சுட குடிச்சுட்டாங்க, வாய் வலிக்கு, அதுக்காக சொல்லிட்டாங்க.
ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருந்தாங்க. அவங்க ஒன்னா தண்ணி சாப்பிட்டு தான் போயிருந்தாங்க.
பரவாயில்ல, அப்படி இருக்கட்டும். அதான் கேட்டுங்க, இந்த டீ எதுக்கு தெரியுமாத்தா? பெரிய பாலைவனம், ஒரு 500 ஆடு ஒருத்தன் மேய்ச்சிக்கிட்டே போறான், தண்ணியே கிடைக்கல. ஆடு அப்படியே சோர்ந்துருச்சு. இவனும் சோர்ந்து தண்ணி கிடைக்காம தூரம் போயிட்டு இருக்கிற பொழுது பார்த்தா ஒரு பகுதியில் பசுமையான செடி இருந்தது. போய் அந்த செடிகள் அந்த ஆடு மேய்ஞ்ச உடனே சோர்வா போன ஆடெல்லாம் கொஞ்சம் அப்படியே செழிப்பாயிடுச்சு. இவன் என்னடா சோர்வா போன ஆடு இந்த தலையை தின்ன உடனே கொஞ்சம் திங்க மாட்டேன் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணா ஒரு 4 இலையை பிடுங்கி மென்று தின்றுருக்கேன். இவனுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு.
அதுதான் தேயிலை டீ. அதை குடிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா சொன்ன கதை.
அதான் இப்ப சிரிக்கிறான்
சரியா? அது அங்க எங்க இப்ப சொல்லு பார்ப்போம்.
சிரிக்கிறான்.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சிறப்பு சொல்லு பார்ப்போம்.
ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருந்தாங்க.
பைக்கை எடுத்த மர சொல்ல மாட்டியா?
பைக்ல ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க. அது ஓட்டுனா நேரம் போத போய்க்கல, திடீர்னு ஒரு இடத்துல மண்ணில் வாரி விட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து ஓட்டுனவனுக்கு முகத்துல நான் அரைச்சு போச்சு. அப்புறம் அவனை தூக்கி முகத்தில் கை வைத்ததினால் முகவை முகவை என்று பெயர் வந்தது.
முகரை
அதே கரெக்டா, அதான் அதான் கரெக்டா.
ரெண்டு பேரும் பைக்கில் போனாங்களா?
அந்த முகரையே அதே கதை.
ரெண்டு பேரும் பைக்கில் போனாங்கன்னா கீழே விழுந்து முகத்துல அரைச்சு போச்சு.
ஐயா மற்ற சீனுக்கெல்லாம் தூங்கினா எந்திரிச்சு முகவைக்கு தான் எந்திரிச்சது. தெரியும் ரொம்ப எந்திரிச்சது. மற்ற சும்மா படுத்து கிடந்து பார்த்தாப்புல இந்த மாதிரி தான் விழுந்து கிடந்தாங்க. இப்படி கிடந்தாப்லையா இது அரைச்சது. நான் பொய் சொல்லி எழுதிய போறேன்.
முகத்துல கை வச்சதுனால
முகவை
உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா?
14 வருஷம் ஆச்சு. அதெல்லாம் அதை வச்சுட்டேன். வெக்கம்லாம் உழுந்துட்டேன் எல்லாரையும்.
காரணம் அது அல்ல. வரலாற்று சிறப்பு நிறைய இருக்கு.
என்ன சிறப்பு இருக்கு?
வைகை பொதிகையில உருவாகி கடல சங்கமமாகாது.
ஆமா, அது ஆகாது ஆகாது.
ஏன் தெரியுமா? ஏன் செய்தது சபதம்.
ஆமா,
என்ன சபதம் பண்ணது?
சத்தியம் பண்ணிருக்கு.
நீங்க போய் நாளைக்கு தூங்குவியா?
எந்த கடல் அன்னைக்கு அந்த சிவனுக்கு விஷம் கொடுத்ததோ அந்த சிவனால் உருவாக்கப்பட்ட நான் கடலை கலக்க மாட்டேன் சத்தியம் பண்றச்சு.
நாளைக்கு தூங்கிடுவோம்.
அதைத்தான் பெருமையா சொன்னேன். நாலில் வாசலுக்கு நஞ்சளித்து வைத்திட்ட வாரி புகா வைகலாண்டா.
வாரி புகா வைகை.
வாரி புகா வைகலாண்டா. அப்ப எங்க போய் வைகை விழுகுது?
எங்க ஊர் கம்மாயில, ஆர்எஸ் மங்கலம் கம்மாயில.
எந்த ஒரு கம்மா? அது என்ன RS மங்கலம்னா என்ன?
RS மங்கலம்னா எஸ் எல்லாம் உள்ளே அர்த்தம். உள்ள வந்து விழுந்துருச்சு.
டேய், ஆர்னு சொன்னேன்.
ஆமா,
RS மங்கலம் அப்படின்னா என்ன?
தெரியலங்க. RS மங்கலம் ஏன் வந்துன்னு கேட்கிறாப்புல.
இந்த RS மங்கலம்னா என்ன? RS என்ன எழுதுது?
அது தெரியாதா எனக்கு? வீரசிங்க மங்கலம் பேரு.
அப்ப வீல வரணும், ஆறுல வந்திருக்கு.
அட இப்ப ஒரு பேரு ஒருத்தன் பேர் இருக்கு, ரமேஷ் இருக்கு. அது இமேஜ் அப்படின்னு போட முடியாது. ஆதார் கார்டு மாத்துறது இல்லையா?
அது மாதிரி ஸ்பெல்லிங்
ஏண்டா RS மங்கலம் என்னடா கதை? உட்கார உட்கார சிரிப்பா. சரி, ஊரே சிரிக்க உன்னை பார்த்து.
இங்க ஊரு இருக்குது, இங்க குடும்பம் இருக்குது.
ஆமா, ஒரு ஆளுக்கு ஒரு பொண்டாட்டினா பிரச்சனை இருக்காது. இப்ப ரெண்டு பொண்டாட்டினா பிரச்சனை இருக்குதான் செய்யும்.
அதை கேட்டா ஊருக்கார
இல்ல தெரியாது.
அமைச்சு அடி விழுகிறது.
அப்ப எங்க விழுகுது? RS Mangalam,
Rasamangalam அம்மாயிர போய் விழுது.
Rasasingamangalam, Rasasingamangalam, RS Mangalam விழுகுதா போய்?
ஆமா ஆமா,
அந்த குளத்துல எத்தனை மடை இருக்கு?
48 மடம் இருக்கு.
நாரை பறக்காத 48 மடை வாய்ந்த இந்த கம்மாயில விழுந்து உச்சி புலி என்ற இடத்தை, உச்சி புலி என்ற இடத்தை வைகை முகப்பதனால் முகவைத்து வரக்கூடிய காரணம் இருக்கிறது.
முகவை
சிறப்பு. நான் காலம் கடந்து விட்டது. நீ நிறைய பேசுவேன் எனக்கு தெரியும் இல்லையா?
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியும்,
ஓ
நீங்க என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
சரி. அதனால இடத்துல அற்புதமான ஒரு சத்தம், முருகனுடைய பெருமை.
நீங்க என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
ஓம் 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 என்ற மத்தாரோணம் சோ.
ஓ, சோன் சத்தம் கேட்டு யாரும் கேட்குறீங்க? உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
என்ன பெண்கள்?
ஒரு ஆள் ஏன் ஆளு, இன்னும் என் தங்கச்சி.
ஓஹோ, ஒண்ணு ஓ கூட பிறந்தது, இன்னொன்னு
அது எடுத்து வந்தது.
ஒண்ணு ஓ கூட பிறந்தது, இன்னொன்னு
ஆமா, எடுத்து வந்தது
எங்க எடுத்து வளர்த்தீங்க?
காட்டுல
காட்டுல எப்படா புள்ள கிடைச்சிச்சு?
போற ரூட்ல வந்துச்சு.
போற ரூட்ல கிடைச்சு.
ஆனா நான் எங்க அப்பா எங்க அண்ணன் தம்பி எல்லாரும் வேட்டையாடி போய்க்கிருந்தோம்.
உங்களுக்கு வேட்டை விளையாட தெரியுமா? இல்ல, வார்த்தை புடிச்சுக்கிட்டு வான்னா எப்படி பிடிச்சிட்டு வருவ?
ம், அதெல்லாம் பாவம், அதெல்லாம் பிடிக்கக்கூடாது,
ஏய், எப்படா பிடிச்சிட்டு வரனா இப்ப பிடிக்க கூடாது.
அதெல்லாம் பெரிய பாவம்.
இந்த வேட்டை இப்ப வேட்டை தெரியும், வேட்டை தப்பு தெரியுமில்ல?
ஆமா,
சரி, வாத்தை பிடிச்சிட்டு வான்னா
காலை பிடிக்கணும்.
வாத்தை என்ன பிடிக்கணும்?
காலை
வாத்தை காலை பிடிக்க கூடாது.
யார் சொன்னது?
நான் தான்
குடிச்சா நாங்க சாக நல்லா கதை பாரு. இத்தனை கதை சொல்லி எனக்கு இது எனக்கு தெரியாதா?
நான் வாத்தை உன்னை கொல்ல சொல்லலை, வாத்தை பிடிச்சிட்டு வான்னு சொன்னேன். பிடிச்சிட்டு வான்னா காலை பிடிச்சிட்டு வருவியா?
ஏங்க புடிச்சிட்டு வந்து கொண்டாட்டாலே எனக்கு பேரு.
வேட்டையாடுற. சரி, வேட்டைக்கு யாராவது போறீங்க? நீனு, உங்க அப்பா.
என் தங்கச்சி தங்கச்சிங்கிறேன்.
வேட்டை.
நான் எங்க அப்பா எங்க அண்ணன் தம்பி எல்லாரும் போய்க்கிருந்தோம்.
சரி,
போய்க்கிற பள்ளத்துல குகா குகான்னு கட்டி கிடந்து பொம்பளை பிள்ளை.
வேட்டைக்கு போனீங்க. பள்ளம், பள்ளத்துக்குள்ள எது கிடந்துச்சு?
பொம்பளை பிள்ளை.
உள்ள கிடந்துச்சு.
ம்,
யார் பார்த்தது?
அந்த
கத்திச்சா? எப்படி கத்திச்சு?
குவா குவா குவான்.
கத்திச்சா? பிள்ளைய தூக்குனியா? தூக்கிட்டு வந்துட்ட.
ஆமா,
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை.
புள்ளை நீ தானே பார்த்த, நீ தானே தூக்குன.
ஆமா ஆமா,
அது பொம்பளை புள்ளைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
பாத்தியடா அது எங்க பொம்பளை பிள்ளை கிடந்துக்கிறியா? அப்புறம் பொம்பளை
ஐயா கேட்கிறேன், ஒன்றும் இல்லை. சந்தைக்கு போகிறோம், மூலிகை சந்தைக்கு போகிறோம்.
ஆமா,
மூலிகை சந்தைக்கு போயிருக்கியா? சந்தையில் போய் டேய் டேய் அங்கே தாண்டா தின்னேன்.
அது ஊர் எங்க இருக்கு கேட்டேன், சும்மா கேட்டேன்.
சந்தைக்கு போனேன், ஒரு பானை வாங்கணும்.
ஆமா
கடைக்கார்ட்ட போய் பேசுகிறேன்.
ஐயா, அந்த பானை எவ்வளவுயா?
ஒரு 100 ரூபான்னாரு. அந்த பானையை எடுத்து அது நல்லதா கெட்டதானா என்ன பண்ணுவேன்?
சுண்டி பார்க்கணும்.
சுண்டக்கூடாது, இப்படி தட்டணும்.
ஏன் அப்படின்னு தட்டலாம், அப்படின்னு தட்டலாம்.
அது வேற, இப்படி தட்டணும்.
சரி,
தட்டினியா எப்படி சத்தம் கேட்டுச்சு?
கிளீர் கிளீர் கிளீர்.
அப்போ அது நல்ல பானைங்கிறத முடிவு பண்ணிட்டேன், அப்படித்தானே?
ஆ
சரி, அதே சந்தையில் ஒரு தேங்காய் வாங்கணும்.
ம்,
தேங்காயை வாங்கினேன். இது நல்ல தேங்காயா முத்துனதா என்ன சாமி பார்த்து என்ன பண்ணணும்?
அதுவும் தட்டி பார்க்கணும்.
அதை தான் சுண்டி பார்க்கணும்.
ஆ,
இதை தட்டி பார்க்கணும், அதை சுண்டி பார்க்கணும்.
சுண்டி பார்க்கணும்.
சரிதானே?
ஆமா, நல்ல தேங்காய்.
சத்தம் கேட்டா நல்ல தேங்காய். கத்திரிக்காய் வாங்கணும்.
ஆமா,
ஒரு கத்திரிக்காய் எடுத்து என்ன பண்ணணும்?
அரிச்சு பார்க்கணும், அரிக்குதா இல்லையா?
அடிச்சு பார்க்கணும்.
நல்ல காயா இருக்குன்னு பார்க்கணும். ஈரமா இருக்கா, இப்படியாவது உள்ளதா இருக்கா தெரியும், பார்த்தா தெரியும்.
ஐயா, இது நல்ல கத்திரிக்காயா இல்லை முத்துனதா இல்லை என்ன பண்ணுவேன்
அமைக்கு பார்த்தா தெரியும், முத்துனது விதை இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியும்.
தெரிஞ்சு போயிடும். ஒரு வெண்டிக்காய் வாங்குறேன், அது முத்தலா பிச்சாலா என்ன பண்ணணும்?
ஆமா, அந்த அந்த முனியை பிடிச்சி ஒரு திருவு
திரும்ப.
அதை ஒடிச்சு பார்க்கறதுக்காக சொன்னேன் சுருக்கமா.
சரி, இப்படி பார்த்து காய் வாங்கணும், தேங்காய் வாங்கணும், பானை வாங்கணும், காய் வாங்கணும்.
ஆ
புள்ளைய நீ தானே கண்டெடுத்த.
ஆமா,
என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை
எந்த அடையாளத்தை வச்சுட்டு பொம்பளை புள்ளைன்னு நீ முடிவு பண்ண?
ஏன் அவங்களுக்கே தெரியும். நல்லா இல்லைக்கா.
காலையில காசு அவங்க வாங்குவாங்களா நீ வாங்குவீங்க?
அந்த
காசு நீ தானே வாங்குவ, சம்பளம் உனக்கு தானே, அவங்களுக்கு இல்ல.
அம்மா அம்மா
அதே போல பதில் அவங்க சொல்லுவாங்க, நீ சொல்லணும் பதில்.
ஏங்க பொம்பளை புள்ளைய எப்படின்னு கண்டுபிடிக்கிற அவங்களுக்கு தெரியாதா?
அதைத்தான் கேட்கிறேன், எப்படி நீ கண்டுபிடிச்சேன்னு.
தடவி பார்த்தேன்.
இந்த கத்திரிக்காயை அப்படி அமைக்கி பார்த்த மாதிரி, தேங்காயை சுண்டி பார்த்த மாதிரி, பானையை தட்டி பார்த்த மாதிரி என்ன பண்ண?
ஆ, தடவி பார்த்தேன்.
எதை தடவுன?
எதை தடவை? அதை ஏங்க சும்மா எதை தடவுனா இருந்தா சொல்லிக்கிட்டா அப்போ எதை தடவுனா
இதைத்தான் ஏன் தடவுனா? எதை தடவுன?
தடவி பார்த்தேன்னா விடுங்களே.
பேசுறது நியாயமா? நியாயமான பேச்சா இருக்கணும்.
ஏங்க அதான் சொல்றேன், தடவி பார்த்தோம்னா இதுக்கு மேல எந்த மனுஷங்களை தெளிவா சொல்லுவேன்?
அதை
அதுக்கு மேல ஏதாவது சண்டைனா, ஏதாவது சண்டை கொடுக்காங்க, முதல்ல அதைத்தான் சொல்லுவாங்க.
சண்டை
வேணாம் அப்படின்னு நான் தெரியும். தடவி பார்த்தேன், தொண்டையை தடவி பார்த்தேன், முழுக்கட்டும் இல்லை.
ஆமா, அதனால நான் டீ குடிக்கணும், உள்ள இருக்கவங்களை பார்க்கணும். மணி என்ன ஆகுது?
மணி இந்த வாரம் இருங்க. இந்த வார்த்தை என்னடா வார்த்தை ஒன்றும் தெரியல.
ஓடுற வாட்சா அப்படியா?
3.15.
சரி, உள்ள இருக்கவங்களை நான் பார்க்கணும், கூட்டிட்டு வர்றியா?
ஆ ஆ போயிட்டான்.
நான் போய் டீ குடிச்சிடுறேன். கொஞ்சம் சுறுசுறுப்பா பள்ளிக்கிட்ட சண்டை போடணும்ல.
ஆ இங்க டீ சாப்பிடு. ஆமா
ஆ.
ஆயாரே என்னடாவா? ஆனா இவ்வளவு வச்சிருக்க மதுரையோட விளங்காத எவ்வளவு ஆயாங்கிற என்னடா?